நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்று தமிழ்நாடு முழுவதும் மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் இந்த கண்டன பொதுக்கூட்டம். தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு எடுத்து வரக்கூடிய முயற்சிகளுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்து நலத்திட்டங்களை வழங்குகின்ற திராவிட நாயகர் பேரன்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசினுடைய எண்ணங்களை, செயல்களை தோலுரித்து காட்டி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை மிக தெளிவாக எடுத்து சொல்லி, நாம் மட்டும் இந்த செயலிலே இறங்கினால் போதாது என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த தொகுதி சீரமைப்பால் மாநிலங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை சுட்டிக்காட்டி இந்தியாவிற்கு, குறிப்பாக ஆளுகின்ற பாஜக அரசிற்கு சிம்ம சொப்பனமாக இன்று நெஞ்சை நிமிர்த்தி நான் திராவிட நாயகர் என்பதை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கலாம், அவர்களெல்லாம் பிஜேபிக்கு அடிபணிந்து அவர்கள் சொல்லுகின்ற செயல்படுத்துகின்ற திட்டங்களை கேட்டு அதற்கு அவர்கள் ஆமாம் சாமி என்று சொல்லி அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் செயல்படுத்தி நம்முடைய உரிமைகளை எல்லாம் விட்டு சென்ற நிலையை மாற்றி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொகுதி சீரமைப்பால் ஏற்படுகின்ற, நமக்கு குறைகின்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை மிக தெளிவாக அன்பு சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்கள் தோலுரித்து காட்டினார்கள். அதே போல மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் இங்கே சுட்டி காட்டினார்கள். அவர் எடுத்து சொன்ன கருத்தோடு என்னுடைய இரண்டொரு கருத்துக்களையும் இணைத்துக் கொள்கின்றேன். ஒன்றே ஒன்று, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைவர் ஒரு அரசியல் கோமாளி. கோமாளியா இல்லையா? காலையில ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, மாலையில ஒரு பேச்சு, ராத்திரியில ஒரு பேச்சு, வெடிஞ்சா மறு பேச்சு. நேத்து என்ன பேசணும்னு இன்னைக்கு தெரியாது, இன்னைக்கு என்ன பேசணுங்கிறது நாளைக்கு தெரியாது. அவர் சொல்றாரு இந்திய பத்தி, மும்மொழி கொள்கையை பத்தி. ஒன்னே ஒண்ணு மட்டும் அவர்கிட்ட கேட்கிறேன், லண்டன் படிக்க போறேன்னு போனப்ப நீ அங்க போய் இந்தியில பேசினியா இங்கிலீஷ்ல பேசினியா?
நீ எதுல பேசுன? இந்தியா இங்கிலீஷா? அதை முதல்ல நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ மும்மொழி கொள்கையை பத்தி பேசணும். ஆக நாங்கள் நடந்து கொள்கின்ற விதம் ஒன்று, மக்களுக்கு சொல்லுகின்ற கருத்து ஒன்று, செயல்படுத்துகின்ற திட்டங்கள் ஒன்று என்று நாட்டு மக்களை ஏமாளிகளாக்கி நாட்டு மக்களிடத்தில் தவறான கருத்துக்களை பிரச்சாரம் செய்து நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்றிட வேண்டும் என்று குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க நினைக்கின்ற கூட்டம் அந்த கூட்டம். ஆனால் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொடர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு தொடர் வெற்றியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சி தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39க்கு 39 பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 தொகுதிகளையும் இமாலய வெற்றி பெற செய்த மக்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், பாண்டிச்சேரி மக்களோடு சேர்த்து. அதிலும் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆசியோடு இங்கு போட்டியிட்ட அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்களுக்கு 4 தொகுதிகளிலும் அதிக வாக்குகளை, குறிப்பாக 72,000 வாக்குகள் கூடுதலாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்த குளித்தலை தொகுதி மக்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு பாதங்களிலே சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். ஆக மும்மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தொகுதியிலுடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய அனைத்து கட்சி கூட்டத்தோடு சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாம் ஒன்றிணைத்து நாட்டிற்கு, இந்திய திருநாட்டிற்கு ஒரு தலைவராக நெஞ்சுரத்தோடு அதை முன்னெடுத்து செல்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுக்கு நம்முடைய குளித்தலை தொகுதி மக்களும் தமிழ்நாட்டு நம்முடைய கரூர் மாவட்ட மக்களும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, அதே போல இங்கு பேசுகின்ற பொழுது நான் மாணிக்கம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள், நம்முடைய குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 40 கோடி ரூபாய் நிதிகளை வழங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி கொடுத்தது 50 கோடி, அதில் 40 கோடி குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு மட்டும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி மாவட்ட மருத்துவமனைக்கு இணையான ஒரு மருத்துவமனையை உருவாக்கி விரைவில் அந்த பணிகள் இப்பொழுது நிறைவாக இருக்கின்றன. குறிப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற தொகுதி, வெற்றி வாய்ப்பை தந்த தொகுதி குளித்தலைக்கு அரசு கலைக்கல்லூரி தொடங்கி பல்வேறு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர் வழியில் உங்களிடத்தில் அன்பான வேண்டுகோளாக வைப்பது, ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன் என்ற உறுதியோடு மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
எல்லாத்திலையும் மாற்று கருத்தை சொல்லுகின்ற பிஜேபி நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் செயல்படுத்துகின்ற திட்டத்தை மட்டும் காப்பி அடித்து பல்வேறு மாநிலங்களிலே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அங்கே மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்கின்றார்கள். அதுதான் அவருடைய நிலை. நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையோடு சேர்த்து அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயண திட்டத்தை தொடங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நான் முதல்வன், புதுமை பெண், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி காலை உணவு திட்டம் தொடங்கி வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர்கள் நாட்டிற்கு வழிகாட்டியாக, ஏன் இந்தியாவில் செயல்படுத்துவது மட்டுமல்ல, உலகத்திலேயே பல்வேறு நாடுகள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு சிறப்பு திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் 29 பைசாவை தருகின்ற ஒன்றிய அரசினை நிதி கொடுத்தால் என்ன, கொடுக்காவிட்டால் என்ன, என்னை நம்பி வாக்களித்த என் தாய் திருநாட்டு மக்களை காப்பாற்ற நான் இருக்கின்றேன், நிச்சயம் என் தமிழ்நாட்டு மக்களை நான் காப்பாற்றுவேன் என்ற உறுதியோடு அரசினுடைய திட்டங்களை தருகின்ற மாண்பு முதலமைச்சர்களுக்கு குளித்தலை தொகுதி மக்கள் வருகின்ற சட்டமன்றத்தினுடைய பொதுத் தேர்தலிலும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து 4 தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய கழக தலைவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை மகத்தான வெற்றி பெறச் செய்தோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அன்போடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த கண்டன கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றியிருக்கின்ற பேரன்பிற்குரிய அன்பு சகோதரர் திரு தமிழன் பிரசன்னா அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் எனது சார்பிலும் நெஞ்ச நிறைந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் குளித்தலை நகர கழகத்தினுடைய செயலர் அண்ணன் மாணிக்கம் உள்ளிட்ட அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி, வணக்கம்.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.